எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் மீனெல்லாம் நடக்கிறது அழகாக பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருந்தா நின்றுக்கிட்டு இருக்குதா. இப்போ நான் நடக்கும்போது காமிக்கிறேன். குளத்துல இருந்து இந்தா இருக்கா குளம், அந்த குளத்துல இருந்து அப்படியே மேலே ஏறி வந்துட்டு இருக்கிறது. இது என் குரலை கேட்டோன்னு அப்படியே நின்றுட்டு இருக்கு பாருங்க. இந்த மீன் இந்த வருது பாருங்கோ. அமைதியாக நம்ம பார்ப்போம். இந்தா நடந்து வருது பாருங்க. அடேங்கப்பா, மழை பெய்து தண்ணி கட்டி இருக்கா அந்த இடத்துல அழகாக வந்து பார்த்துட்டு இருக்குது. இது நடக்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, தண்ணியிலேருந்து வெளியே வந்துருச்சு. இந்த குளம்லாம் நிறைஞ்சிட்டு தண்ணி வந்து நிறைஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெய்த சந்தோஷத்தில் இதுங்கெல்லாம் வெளியே வந்துடுது. இந்த பக்கமாக இந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்படி மெல்ல காமிக்கிறேன். அதில் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. ரெண்டு மீன் அந்த பார்த்தீங்களா மேலே வருது. இது குளத்துலேருந்து மேலே வருது. வா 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 என்ன வருது பார்த்தீங்களா? எப்படி பாருங்க. எங்கள் ஊர் குளத்துல Mylaudy ஊர் அழகு மீனெல்லாம் வெளியே வந்துக்கிட்டு இருக்கே. நீங்களும் எங்கள் ஊருக்கெல்லாம் வாங்கோ. எப்படி இருக்குது பாருங்க. ஆடேங்கப்பா, அழகி அழகி. யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் உண்டு. என்ன அமைதியாயிட்டீங்க? ஓடிங்க ஓடிங்க ஓடிவாங்க. அந்த பக்கமும் ஒரு மீன் வருது பாருங்கோ. அந்தா பாருங்கோ, அங்கே வருதா. அடுத்தது அப்படியே பார்த்தோம்னா இந்த வந்துருச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு இவ தான் வரலாக்கோ. நீ வந்துரு நீ வந்துரு சீக்கிரம். ஆஹா, இதில் ஒரு மீன் அப்படியே நின்றுட்டு இருக்கு. இவங்க தான் ஸ்பீடாக வராங்க, வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக ஜிங்கு ஜிங்குன்னு உங்களுக்கெல்லாம் பக்கத்தில் காமிக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ அழகாக காமிக்கிறேன் பாருங்க. அந்த ரெண்டு ரெக்கையும் வச்சு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெக்கை, நல்ல பெரிய முள் இருக்குது. அந்த சிதல் மேலே இருக்குது பாருங்க, அதெல்லாம் பெருசாக இருக்குது. அதனால இது யாரையாவது குத்துமா இருக்கும். அதனால நம்ம தொட வேண்டாம். பார்த்தீங்களா பக்கத்தில் எப்படி வருது? இதுவும் அப்படி நடந்து வருது பாருங்க. இது வருதா, இது வருதா, அந்தா போகுது பாருங்க. மீன் போகுது, மீன் போகுது. இன்னொரு மீனுன்னா நடந்து வருது பாருங்க. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல நாலு மீன், நாலு மீன். இந்த பாருங்க, இந்த பக்கம் வந்துருச்சு. இது நம்ம கோவிலுக்கெல்லாம் விறகு ஜாமானங்கள்லாம் வச்சுருக்கோமா, அந்த பக்கத்தில் நடந்து இருந்தா போகுதா. ஒன்று, அடுத்தது இது என்ன ரெண்டு, இது என்ன மூணு, ஆ நீ நாலாவது. அப்புறமா இந்த பக்கம் ஒன்று வந்தது, அதை காணோம். அந்த பக்கமாக நடந்து போகுது தண்ணிக்க. இந்த பார்த்தீங்களா, இந்த பார்த்தீங்களா, இதில் வந்துச்சு, இதில் வந்துச்சு. இந்தா பாருங்க, இதில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. நடக்கிறதுக்கு நல்ல மூச்சு இறைக்குது போல இருக்கு. ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா மீனும் போயிட்டுது, ஓடிடுச்சு. இந்த ஒன்று தான் இப்போ நடந்து போகுது, மீதி எல்லாம் ஓடிட்டு அங்கே போயிட்டுருக்கோ. ஆ ரைட், ஆ போதும், எல்லாரும் பார்த்துட்டாங்க. எங்கள் ஊரில் மீன் நடக்கிற அழகை பார்த்துட்டீங்களா?
ஆ ஸ்கூல் பிள்ளைங்க லீவெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் ஊருக்கு எல்லாரும் வந்து எங்கள் மீனெல்லாம் பார்த்துட்டு போங்க. சந்தோஷம்.